ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏற்கனவே மரிஷி மகரிஷி அப்படிங்கிற பிரஜாபதியை பற்றி பார்த்தோம். இப்போ பிரஜாபதிகளே ரொம்ப முக்கியமான ஒருத்தரை பார்க்க போகிறோம். அவர் தான் தட்சன், தட்ச பிரஜாபதி. அவரும் பிரம்மனுடைய மனசுலேருந்து பிறந்த பிரஜாபதி, 10 பிரஜாபதிகளில் ஒருத்தர், ரொம்ப முக்கியமானவர். இந்த தட்சனை பற்றி பல விஷயங்கள் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். தட்சனுடைய பெண்ணு தான் தாட்சாயினி. சிவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் சிவனை அவமதித்து இந்த தட்சன் யாகம் செய்தான். அதுக்கப்புறம் வீரபத்திரரை அனுப்பி அந்த யாகத்தையும் தட்சனையும் சிவபெருமான் அழித்தார். அந்த கதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த கதையை டீட்டெயிலாக அப்புறம் பார்க்கலாம். ஆனால் அது மட்டும் இல்லை, தட்சனுடைய இம்பார்ட்டன்ஸ் எப்படி வருதுன்னா, அவனுடைய பெண்கள் மூலம்தான் பல வம்சங்கள் இந்த உலகத்தில், இந்த அண்ட சராசரத்தில் உருவாச்சு. அந்த விதத்தில் தட்ச பிரஜாபதி ரொம்ப முக்கியமான ஒருத்தர். இந்த தட்சன் பிரசூதி அப்படிங்கிற ஒரு பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். யார் அந்த பிரசூதி? ஸ்வாம்பு மனு. ஸ்வாம்பு மனுக்கும் சதரூபைக்கும் 5 பிள்ளைகள். உத்தானபாதன், பிரியவரதன்னு 2 பசங்க. ஆகூதி, தேவாகுதி, பிரசூதி அப்படின்னு 3 பெண்கள். அந்த தட்சனுக்கு முதல்ல ஆயிரக்கணக்கான பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அவங்க தான் இந்த உலகத்தை, இந்த அண்ட சராசரத்தை ஆளணும் அப்படின்னு தட்சன் விருப்பப்படுறான். அதை அவங்கக்கிட்ட சொல்லவும் சொல்கிறான். அப்போ நாரதர் என்ன பண்ணுறாரு, அந்த பிள்ளைகள்கிட்ட நீங்கள் இந்த உலகத்தை ஆளணும்னா முதல்ல இந்த உலகத்தை பற்றி தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அதனால் போய் முதல்ல இந்த உலகத்தை சுற்றி பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லி அவங்கள அனுப்பி வைக்கிறாரு. அப்படி போனவங்க திரும்பி வரவே இல்லை. அவங்க எங்கே போய் என்ன ஆனாங்கன்னு தெரியல. இல்லை தவம் செய்ய போயிட்டாங்களான்னு அதுவும் தெரியல. அதுக்கப்புறம் தட்சனுக்கு இன்னொரு 1000 பிள்ளைகள் பிறக்கிறாங்க. அவங்களையும் நாரதர் அப்படி அனுப்பி வச்சிடுறார். அதுக்கப்புறம் தட்சனுக்கு 60 பெண்கள் பிறக்கிறாங்க. அந்த 60 பேரையும் அவர் யார் யாருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறார்னா, 10 பெண்களை யமனுக்கு, தர்ம தேவதைக்கு. அதுக்கப்புறம் 27 பெண்கள் இருக்காங்க. அவங்கள இந்த ரோஹிணி, ரேவதி, கார்த்திகை ஆகிய இந்த 27 நட்சத்திரங்கள் அவங்கள சோமன் அப்படிங்கிற சந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி தரார். இந்த தாட்சாயினி மாதிரி இன்னொரு பெண்ணும் ரொம்ப முக்கியமானவ, அவ தான் ரதி, பேரழகி. அந்த ரதி தான் மன்மதனை கல்யாணம் பண்ணிக்கிறான். ஸோ தாட்சாயினி ஒரு பொண்ணு, ரதி ஒரு பொண்ணு, மீதி பெண்களில் 10 பேர் யமனுக்கு, 27 பேர் சந்திரனுக்கு, 13 பெண்களை காசிப மகரிஷிக்கு, காசிப முனிவருக்கு கல்யாணம் பண்ணி தரோம். இன்னும் மீதி இருக்கிற சில பெண்களை ஆங்கிரசர் முதலிய பிரஜாபதிகளுக்கு கல்யாணம் பண்ணி தரோம்.
ஆச்சா, இப்போ இந்த காசியபருக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் அந்த 13 பெண்கள் அவங்க தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானவங்க. ஏன்னா அவங்க மூலம்தான் காசியபர் அண்ட் இந்த 13 பெண்கள் மூலம்தான் பல வம்சங்கள் இந்த உலகுக்கு வந்தது. அந்த 13 பெண்கள் யார் யார்? அதிதி, திதி, கத்ரு, வினதா, தனு, முனி, அரிட்டை அப்படிங்கிற அரிஷ்டா, சுரசை, சுரபி, தாம்ரா, குரோதவசை, இரா, விஸ்வா, இப்படி 13 பெண்கள். இந்த 13 பெண்களையும் காசியபர் கல்யாணம் பண்ணிக்கிறார். ஏன் இப்படி ஒருத்தர் பல பெண்களை கல்யாணம் பண்ணிக்கணும்? ஏன்னா இந்த பிரஜாபதிகளுடைய பிறப்பின் முக்கியத்துவமே உலகத்தில் இந்த பிறப்புகளை பல வம்சங்களை உருவாக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய பிறப்பின் முக்கிய காரணம். அதனால் இந்த பிரஜாபதிகள் பல பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உலகத்தில் இந்த மக்களை, இந்த விலங்குகளை, பல உயிரினங்களை அவங்க உருவாக்குறாங்க. அதனால் அவங்க பல பெண்களை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இந்த காசியபர் இந்த 13 பெண்களை தவிர பதங்கி, யாமினின்னு வேறு 2 பெண்களையும் கல்யாணம் பண்ணிக்கிறார். மொத்தம் 15 மனைவிகள். எப்படி தான் சமாளிச்சாரோ தெரியல. சரி, இப்போ காசியபருக்கும் அதிதிக்கும் தேவர்கள், அவங்க தான் ஆதித்தர்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிற தேவர்கள். இந்திரன், சூரியன் இங்கே தான் பிறக்கிறார். காசியபருக்கும் அதிதிக்கும் இந்த சூரியன் கிட்ட இருந்து தான் அதுக்கப்புறம் சூரிய வம்சம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த சூரிய வம்சத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா, அதில் வர்ற ராமாயணத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா இங்கே சூரியன் கிட்ட நாம் வரணும். சூரியனுடைய பிறப்பும் வரலாறும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்போ அவர் எங்கே பிறந்திருக்காரு, யார்கிட்ட பிறந்தார்? இந்த காசியபருக்கும் அதிதிக்கும் அவர் பிறக்கிறார். ஸோ தேவர்களில் ஒருத்தர். 12 தேவர்கள் பிறந்தாங்களாம். ஆச்சா, அப்புறம் காசியபருக்கும் திதிக்கும் தைத்தியர்கள் அப்படிங்கிற அசுர குலத்தினர். அதில் முக்கியமானவங்க இரண்யகசிபு, இரண்யாட்சன். இந்த இரணியன் இரண்யாட்சன் கதையை நம்ம ஏற்கனவே நம்ம இந்த பதிவுகளில் நம்ம சொல்லியிருக்கோம். நீங்கள் அந்த லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அந்த கதையை அங்கே போய் நீங்கள் இன்னும் டீட்டெயிலாக பார்க்கலாம். அதுக்கப்புறம் கத்ருக்கு இந்த நாகர் குலத்தினரும் நிறைய நாகங்களும் பிறந்தாங்க. 150 நாகங்கள், முக்கியமான நாகங்கள். அதில் ஃபஸ்ட்டு பிறந்த 9 நாகங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியமான நாகங்கள். அந்த நாகங்களை தான் நவ நாகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆதிசேஷன், அதுக்கப்புறம் வாசுகி, கார்கோடகன், அனந்தன், குளிகன், சங்கபாலன், தட்சகன், பத்மன், மகாபத்மன், இப்படி 9 நாகங்களும் ரொம்ப முக்கியமான நாகங்கள், நவ நாகங்கள். இந்த நவ நாகங்களை பற்றி தனித்தனி கதைகள் இருக்குது. அது தனியான ஒரு எபிசோடாக நம்ம பார்க்கலாம். ஓகேயா? அடுத்தது கத்ருக்கு அடுத்து வினதா. இப்போ காசிப முனிவருக்கும் இந்த கத்ருவுக்கும் நாகங்கள் பிறந்தாச்சு. காசிப முனிவருக்கும் வினதை அல்லது வினதான்னு சொல்லுவாங்க. அந்த வினதாவுக்கும் கருடனும் அருணனும் பிறக்கிறாங்க. அருணன்னா அண்ணன், அருணனும் ஒரு பறவை. அந்த அருணன் கால் இல்லாமல் பிறந்து அந்த அருணன் தான் சூரியனுக்கு தேரோட்டியாக போகிறார். சூரியனுக்கு முன்னாடி, சூரியன் உதயமாவதற்கு முன்னாடி இந்த அருணன் தான் ஃபஸ்ட்டு வருவாராம் குதிரையை ஓட்டிக்கிட்டு. அதுக்கப்புறம் அந்த தேர் அப்படியே சூரியன் வருவார். அதனால தான் சூரியோதயத்தை அருணோதயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அந்த அருணுடைய 2 பிள்ளைகள் ரொம்ப ஃபேமஸ், ஜடாயு, சம்பாதி. ராமாயணத்தில் வருவாங்க. அது ஒரு தனி கதை. இப்போ அருணன் பிறந்தாச்சு, அடுத்தது கருடனும் பிறந்தாச்சு. இந்த வினதைக்கு அருணன் அண்ட் கருடன். இப்போ அதிதிக்கும் திதிக்கும் பிறந்த தேவர்களும் அசுரர்களும் எப்படி பங்காளிகள் பகையாளிகளோ அதே மாதிரி தான் இந்த கத்ருவுக்கு பிறந்த நாகங்களும் வினதைக்கு பிறந்த கருடனும் கருட வம்சத்தினரும் பங்காளிகள் பகையாளிகள். ஓகேயா? அதுக்கப்புறம் இந்த காசிப முனிவருக்கும் தனுவிற்கும் பிறந்தவங்க தானவர்கள். இந்த தானவர்கள் அப்படிங்கிறவங்களும் அரக்க குலத்தின் ஒரு வம்சத்தினர், மந்திர தந்திரங்களில் வல்லமை படைத்தவர்கள். அப்புறம் காசிப முனிவருக்கும் முனிக்கும் பிறந்தவங்க அரம்பைகள். அரம்பைகள்னா தேவ கணிகைகள். அப்புறம் காசிப முனிவருக்கும் இந்த சுரசை சுரபிக்கும் இந்த எருமை பசுக்கள் இந்த குலத்தினர் பிறக்கிறாங்க. இந்த காசிபருக்கும் தாம்ராவிற்கும் 6 பெண்கள் பிறக்கிறாங்க. அந்த 6 பெண்கள் மூலமாக ஆந்தைகள், காக்கைகள், கழுகு, ராஜாளி, அப்புறம் நீர் பறவைகள், ஒட்டகங்கள், கழுதைகள், குதிரைகள் வரைக்கும் இந்த வம்சங்கள் எல்லாம் பிறக்குது. அப்புறம் குரோதவசை, குரோதவசைக்கும் காசிபருக்கும் மற்ற பாம்பினங்கள், ஆயிரக்கணக்கான மற்ற பாம்பினங்கள் பிறக்குது. இராவுக்கும் காசிபருக்கும் மரம், செடி, கொடிகள் பிறக்குது. இப்படி ஊர்வன ஆகட்டும், பறவைகள் ஆகட்டும், செடி கொடி ஆகட்டும், அதிலிருந்து அரக்கர்கள் தேவர்கள் வரைக்கும் இந்த வம்சங்கள் எல்லாமே காசிபருக்கும் இந்த தட்சனுடைய பெண்கள் மூலமாகவும் பிறந்தவர்கள் தான்.
ஆச்சா, எவ்வளோ பெரிய விஷயங்கள். இந்த கத்ருக்கும் வினதாக்கும் ஒரு சக்களத்தி சண்டையே நடந்தது. அந்த சண்டையில் வினதை கத்ருவுக்கு அடிமையாகவே போனான். அதை கருடன் எப்படி அந்த அடிமை தளத்திலிருந்து மீட்டெடுத்தார், அதுவும் ஒரு தனி கதை. இந்த புராணமே அப்படியே ஒரு மெயின் ஆலமரம் மாதிரி அப்படி போய்கிட்டே இருக்குது. அது ஒரு பெரிய ஆலமரம் அப்படின்னு வச்சுக்கிட்டா இந்த மற்ற கதைகள் எல்லாமே அதுலேருந்து பிரான்ச்சஸ் மாதிரி கிளை கதைகள், அதுக்குள்ளே குட்டி குட்டி கிளை கதைகள், உபக்கிளைகள்னு சொல்லலாம், இல்லை உபக்கதைகள்னு சொல்லலாம். அப்படி கதைகள் போய்கிட்டே இருக்குது. இதுலேருந்து இவங்க, அதுலேருந்து அவங்க, இவங்க இப்படி பிறந்தாங்க, அவங்க அப்படி பிறந்தாங்கன்ட்டு. ஆனால் இதெல்லாம் நமக்கு தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? எல்லோரும் தெரிஞ்சிருக்குமா? இல்லை, சிலருக்கு தெரியும், பலருக்கு தெரியாது. அதனால் நான் தெரிஞ்சதை, நான் படித்ததை உங்களுக்கு சொல்கிறேன். விருப்பம் உள்ளவங்க இந்த புராணங்களில், இந்த கதைகளில் நம்மளுடைய கலாச்சாரம், நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய வரலாறு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க இதை ஃபாலோ பண்ணுங்கள், தெரிஞ்சுக்கங்க. தொடர்ந்து இன்னும் பல விஷயங்களை அடுத்த எபிசோடில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.